அனைவருக்கும் வணக்கம். சீமான ஒரு வயசான திருட்டு பையன் கதையை சொன்னாலும் சொன்னாலும் திராவிடர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சீமான மேலே அந்த அளவுக்கு ஒரு கோபமாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தாத்தாவாக இருக்கக்கூடிய சுபவீர பாண்டியெல்லாம் நைட்டு எனக்கு வந்து தூக்கம் வர மாட்டேங்குது, எனக்கு மன அழுத்தம் வந்து வந்துருச்சு, எனக்கு மன வலி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டு கதறு கதன்னு கதறினாரு. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திராவிட கவிஞர் இருக்கார்ல வைரமுத்து, அவர் வந்து பார்த்தீங்கன்னா சீமானுக்காக வந்து ஒரு கவிதையாகவே வந்து எழுதியிருக்காரு. அதாவது மேடை நாகரிகம் தெரியாமல் சீமான் அண்ணன் பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுகிறாரு. இதே வைரமுத்துக்கு தான் பல பிரச்சனை வரும்போது சீமானை வந்து குரல் கொடுத்தாரு. இவர் வந்து ஆண்டாள் சாமியை வந்து பேசிட்டார் அப்படிங்கிறதுக்காக அச்சுராஜா வந்து என்னென்னமோ வந்து சொன்னார். அப்போ சீமானன் தான் வந்து இவருக்கு ஆதரவாக பேசினார். அங்கே இருக்க திராவிடங்க யாருமே இவருக்கு வந்து ஆதரவாக பேசலை. ஆனால் அப்படி இருக்கும்போது இந்த கவிஞர் இல்லையா தன் புத்தியை வந்து காமிக்கணும் இல்லையா, வாலாட்டணும் இல்லையா, அதனால் வந்து திராவிடத்துக்கு வந்து வாலாட்டியிருக்காரு. அவர் என்ன போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி பாருங்க. ஜப்பானை நிலநடுக்கமும் இந்தோனேசியாவில் எரிமலை வெடிப்பும் தேர்தல் மேடையில் இழி மொழியும் அபூர்வம் அல்லையா. ஆனால் மறைந்த தலைவர்களை இழிப்பதும் பழிப்பதும் ஏற்கத்தக்கவை அல்ல. மறைந்த தலைவர்களை வந்து இழிப்பதும் பழிப்பதும் ஏற்கத்தக்கவை அல்லையாமா. இதை வந்து சிறுகூட்டம் எது ரசிக்குமா, பெருங்கூட்டம் வந்து எதிர்க்குமா? மேடை நாகரிகம் உள்ளிட்டதே தமிழர் பண்பாடு அப்படிங்கிற மாதிரி தமிழர் பண்பாடு வரையும் இந்த வைரமுத்து அவர்கள் வந்து பேச வந்தார். அப்படி சீமான என்ன தவறாக பேசினார் அப்படிங்கிறது எதுவுமே வந்து சொல்லலை. இறந்துட்டாரு அவரை ஏன் பற்றி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி மட்டும் இவர் குறிப்பிட்டிருக்காரு. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான பதிலடியாக கவிஞர் தாமரை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இறந்தவங்களுக்கு வந்து பேசலாமா அப்படிங்கிறதுக்கு சரியான ஒன்று கொடுத்துருக்காங்க. சாவதுனாலேயே ஒருத்தர் புனிதராகி விடுவாரா? சாவதுனாலேயே ஒருத்தர் வந்து புனிதராகி விடுவாரா? செத்தவர்களை விமர்சிப்பதில்லை என்பது தமிழர் மரபுதான். எனினும் மரபுகளுக்கும் காலாவதி உண்டு. செத்தவர்கள் விமர்சிக்கிறதும் மரபு தான். ஆனால் மரபும் வந்து காலாவதி ஆகும் இல்லையா? காலம் உண்டு. செத்தாலும் அயோக்கியன் அயோக்கியன் தான் என்று சொல்ல வேண்டும். ஒருத்தர் செத்துட்டான்னா அவன் புனிதராக முடியாது, செத்தால வந்து அயோக்கியன் தான் அப்படின்னு சொல்லி தாமரை அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கருணாநிதி அவர்களை வந்து சீமான சொல்லும்போது அந்த ஒரு வயசான திருட்டு பையன் அப்படின்னு சொல்லி அந்த கதையை சொல்லி அதில் வந்து சர்ச்சை வந்து அந்த அளவுக்கு வந்து வெடிக்குது. ஒரு பக்கம் நம்ம வைரமுத்தெல்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. சீமானை வந்து இவங்க இவ்வளோ தூரம் விமர்சிச்சாங்கன்னா அப்போயெல்லாம் இவங்க இவர் எங்கே போனார்? இன்னைக்கு கூட உதயநிதி என்ன சொல்கிறாருன்னா, எடப்பாடி வந்து இது சசிகலாட்ட வந்து மண்டி போட்டார் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பெண்ணை இது பண்ணி பேசுகிறாரு. உதயநிதி ஒரு அமைச்சராக இருக்கார், உங்கள் திராவிட திருவாளர் தான் ஒரு பெண்ணை வந்து இந்த மாதிரி சசிகலா காலில் போய் விழுந்துட்டாரு, முட்டியால் போட்டார் அப்படிங்கிற அளவுக்கு இது எந்த மாதிரியான ஒரு பேச்சு அப்படின்னு சொல்லி பாருங்க. அதெல்லாம் வந்து தெரியலை இந்த கவிஞருக்கு. ஆனால் வந்து சீமானை வந்து இவர் வயசான திருட்டு பையன் அப்படின்னு சொன்னோடனே அவருக்கு வந்து ஆத்திரங்கள் பொத்துட்டு வருது. அதான் நம்ம ஐயா வந்து எந்த மாதிரி ஆள் அப்படின்னு சொல்லி சினிமா மேட்டரே தெரியும். சினிமா மேட்டராக நம்மளாம் சொல்லியிருந்தோம், இவர் வந்து நம்ம ஆள் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சப்போர்ட் பண்ணோம். இவர் வந்து அப்படி கிடையாது போல இருக்குது. இவர் திராவிடர்கள் எந்த வாழ்வியல்னு தெரியும் இல்லையா? அவர் வந்து எப்படி இருந்தால் தெரியுங்களா? இவர் இப்போ யாருக்கு ஆதரிச்சு இவர் வந்து வர்றாருன்னு தெரியுதா? கலைஞருக்கு ஆதரிச்சு வர்றாரு. அப்போ அவர் எப்படியோ அதே மாதிரி தானே இவர் இருப்பார். அப்படியே இவர் பேசும்போதே எல்லாமே தெரியுது. ஆனால் கதருங்கடா நல்லா வந்து ஜாலியாக இருக்குது. சீமானை வந்து ஒரு பேச்சுனாலும் காலத்துக்கு அழியாத மாதிரி பேசி விட்டாரு. திராவிடர்கள் வந்து கதறு கதன்னு கலராருங்க. இதில் திராவிட கவிஞர் வெக்கம் இல்லையா அவருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.